வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு வழியாக சென்னைக்கு வந்தாச்சு. செத்து சுண்ணாம்பாய் வந்தாச்சு. பஸ்ஸு ரொம்ப சொதப்பிடுச்சு. இப்போ எங்கே நிற்கிறேன்னா metro back side, Koyambedu metro back சைடில் தான் நிற்கிறோம். இங்கே வந்து இறங்கணும், ஆட்டோ அப்படியே முடிச்சாங்க. இன்னும் எங்கே போனோம், எங்கே போனோம், எங்கே போனோம்? சென்ட்ரல் போனோன்னா 400 ரூவா கொடு, 450 ரூபா கொடு, அப்படி இப்படின்னாங்க. நம்மளுக்கு ஆப் இல்லை, இவர்கிட்ட ஆப் இல்லை. இங்கே பொண்ணு சந்தியாவுக்கு ஃபோன் பண்ணேன். அங்கேருந்து ஆட்டோ புக் பண்ணிட்டு 195 ரூபா இங்கேருந்து சென்ட்ரல் போகிறதுக்கு. 400 ரூவா கேட்குறாங்க இங்கேருந்து போகிறதுக்கு. ஆமாம், அதான் இப்போது வண்டி வந்துட்டுருக்கு. இனிமேட்டு இந்த கோயம்புத்தூர் போகிறவங்க எல்லாரும் தான் விட்டு விட்டுன்னு விட்டுவாங்க. நைட்டு ஃபுல்லாக பஸ் இருக்குது சென்னைக்கு சொன்னால் நம்பிடாதீங்க.
ஒரு மணியோட க்ளோஸ்.
ஒரு மணியோட க்ளோஸ். சேலத்தில், திருச்சியில் இருக்கலாம். கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு நைட்டு 1 மணி மேலே பஸ்ஸே கிடையாது.
ஆனால் சேலத்தில் எந்த டைம்ல இருக்கும் பஸ் சேலத்தில். அதே மாதிரி திருச்சிலையும் எந்த டைம்ல
இருக்குது. ஆனால் கோயம்புத்தூர் இருக்குன்னாங்க. அது பெரிய உருட்டு, அதை நம்பாதீங்க. அதை நம்பி நாங்கள் நைட்டு 1 மணிலேருந்து காலைல 6 மணி வரைக்கும் உட்காந்தோம். 6 மணி பஸ்ஸை பிடிச்சி தான் இப்போ வந்து இறங்கியிருக்கோம். அதுவும் பிரைவேட் பஸ். 1200 ரூவா டிக்கெட் கொடுத்துருக்காங்க. சில பேர் கமெண்ட்டை சொல்லிக்கிறாங்க. ஆனால் பகலில் வந்து 1200 ரூவா கிடையாது, 800 ரூவா தான். ஆனால் உங்களை ஏமாத்துறாங்க சொல்லி கமெண்ட் போட்டுருக்காங்க. எனிவே, போனது போச்சு. இனிமேட்டு கொஞ்சம் உஷாராக இருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு நாங்கள் வீட்டுக்கு போய்டுவோம். Thank you. தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு நன்றி, நன்றி, நன்றி. நம்ம வீடியோஸை நிறைய பேர் ஆதரவு பண்ணியிருக்காங்க.
ரொம்ப அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you, thank you. இப்போ அந்த ஆட்டோ புக் பண்ணியிருக்கோம். வந்தோன்னா கிளம்பி சென்ட்ரல் போயிட்டு டூ எடுத்து நீ ஒரு மாதவரம் போய்ட்டு நான் வேலை செய்யிருக்கோம். Thank you. நம்ம புக் பண்ண மாதிரி நம்ம பிரதர் வந்துட்டாரு. வந்தோடனே சொன்னார், அண்ணா உங்கள் ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு சொன்னார். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்காண்ணா.
ஓகே, இதே பார்த்துங்க. ஒரு கரெக்டாக வந்துட்டாரு. நேராக இப்போ சென்ட்ரலுக்கு போகிறோம். போகலாமா?